Hi friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி ஹெல்த்தியாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கிற மாதிரி பால் கொழுக்கட்டை ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த மெத்தடில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், ஹெல்த்தியாகவும் இருக்கும், கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம நண்பர்கள் எல்லாருக்கிட்டையும் ஒரு அன்பான வேண்டுகோள், நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ இதுக்கு ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் வச்சு ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பால் அரிசி அளந்து எடுத்தீங்களோ அதே கப்பால் எல்லா அளவுகளையும் அளந்து எடுத்துக்கோங்க. ஒன்றுலேருந்து ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து இதை வந்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா கொதித்து வந்ததும் நம்ம அரிசி மாவில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு கலந்து விட்டுருங்க. நம்மளுக்கு அந்த தண்ணியிலேயே மாவு வந்து பாதி வெந்து வந்துடும். இந்த மாதிரி செய்யும்போது நம்மளுக்கு கரையாமல் வருங்க. இப்போ இதை வந்து ஒரு மூணு நிமிஷம் நம்ம அப்படியே விட்டுறலாம். இப்போ அது இருக்கட்டும். ஒரு சின்ன பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இது வந்து இனிப்பு கரெக்டாக இருக்குங்க. உங்களுக்கு வந்து தித்திப்பாக வேணும்னா இன்னொரு கால் கப் சேர்த்து ஒன்றே கால் கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். வெல்லத்தை வந்து நம்ம நல்லா ஆற வச்சுக்கலாங்க. இப்போ பாருங்கள், அரிசி மாவு வந்து நம்மளுக்கு வந்து ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. இதை வந்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ உங்களுக்கு தேவையான சைஸ்க்கு நீங்கள் பால் பிடிச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு சின்னதாக வேணும்னா சின்னதாக பிடிச்சி எடுத்துக்கோங்க, இல்லைன்னா மீடியமாக பிடிச்சி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் இந்த மாதிரி சிலிண்டர் ஷேப்பாக கூட பிடிச்சி எடுத்துக்கலாம். உங்களுக்கு எந்த மாதிரி வேணுமோ நீங்கள் அந்த மாதிரி பிடிச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம எல்லாத்தையும் உருண்டையாக பிடிச்சி எடுத்து வச்சாச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ இது கூட சேர்க்கறதுக்காக நான் வந்து கால் கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து குக்கரில் சேர்த்து அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நாலு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துருக்கேங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு குழைவாக நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா மசிச்சு விட்டுக்கலாம். இது கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு இதை வந்து நல்லா மசிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இதை சேர்க்கும் போது கொழுக்கட்டை வந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், கொஞ்சம் நம்மளுக்கு திக்காகவும் இருக்கும். இப்போ இதை ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது இருக்கட்டும். நம்ம வந்து கொழுக்கட்டை செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கோங்க. அதில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வருது பாருங்கள். இந்த சமயத்தில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த கொழுக்கட்டையை இது கூட சேர்த்துக்கலாம். ஒன்று ஒன்றா சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு உடனே கலந்து விட வேண்டாங்க. இதை வந்து நம்ம மூடி போட்டு மூடி வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு நாலு நிமிஷம் அதை அப்படியே வேக வச்சுக்கோங்க. நம்மளுக்கு வந்து நல்லா வெந்து வந்துடும். இப்போ இதை வந்து கொஞ்சம் லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு நம்ம இந்த சமயத்தில் பாசிப்பருப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நம்மளுக்கு வந்து திக்காக வரணும். அடுப்பை வந்து மீடியம் லோ அந்த மாதிரி மாற்றி மாற்றி வச்சு நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. இப்போ பாருங்கள், முதல்ல இருந்ததுக்கு நம்மளுக்கு நல்லா திக்காய் வந்துருச்சு. இந்த மாதிரி வந்ததுக்கப்புறமா தாங்க நம்ம வந்து வெள்ளை கரைசல் சேர்க்கணும்.
நம்ம வந்து வெல்லம் சேர்க்கும் போது இது அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து வெள்ளை கரைசல் சேர்த்துக்கலாம். நம்மளுக்கு வெள்ளை கரைசல் ஃபுல்லாக ஆறிடணும், அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு பால் திரிஞ்சு போகாது. இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது கூடவே வாசனைக்காக மூணு ஏலக்காய் தட்டி எடுத்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்புக்கு மாற்றிக்கலாம். இப்போ இதை லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. கை விட்டிங்கன்னா நம்மளுக்கு அடியில் அடி பிடிச்சிரும். நல்லா கை விடாமல் கலந்துகிட்டே இருக்கும்போது நம்மளுக்கு கொஞ்சம் திக்காய் வரும். உங்களுக்கு பார்க்கும் போதே தெரியும் பாருங்கள், ஃபஸ்ட் இருந்ததுக்கு கொஞ்சம் திக்காயிருச்சு. நம்மளுக்கு கொஞ்சம் திக்காய் வந்ததும் நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது கூட தேங்காய் பால் சேர்த்துக்கலாங்க. அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு தான் சேர்க்கணும். ஒரு கப் அளவுக்கு தேங்காய் பால் எடுத்துருக்கேன், அதை வந்து சேர்த்துக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு திரிஞ்சு போகாமல் இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு ஒரு மூணு நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா நம்ம எடுத்து சர்வ் பண்ணிக்கலாம். இப்போ இதை நம்ம மூடி போட்டுடலாம், இருக்கட்டும். இப்போ பாருங்கள், ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. நம்ம எடுத்து கலந்து விட்டுட்டு நம்ம வந்து சர்வ் பண்ணிக்கலாங்க. டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு உங்கள் கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.